Hi everybody. தினசரி ஆங்கில வாக்கியங்கள் பள்ளிகளில் ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையே உள்ளவை. இதை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். Subscribe to my channel. Can you repeat that? Question mark. திரும்பி சொல்ல முடியுமா? இது எந்த சூழ்நிலையில் கேட்போம் அப்படின்னா, ஒரு விஷயம் நம்மளுக்கு புரியலை அப்படின்னா can you repeat that, இதை திரும்பி சொல்லுவீங்களா, எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லும் பொழுது கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான் இது. Next one, I don't understand, can you explain? மொதல் கேள்வியினுடைய ஒரு இன்னொரு கேள்வி தான் இது, இன்னொரு மெத்தட். இதில் நம்ம எனக்கு இது புரியலை, எனக்கு புரியலை, தயவு செய்து விளக்கம் கொடுக்க முடியுமா? ஸோ ஒரு விஷயம் புரியலைன்னு போது நம்ம வந்து எனக்கு புரியலைன்றதை நம்ம I don't understand அப்படின்றத நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம். Next question, can I get a drink of water? குடிக்க தண்ணீர் கிடைக்குமா? இப்போ can I have some water அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். Can I get a drink of water அப்படின்னா குடிக்க தண்ணீர் கிடைக்குமா அப்படின்ட்டு ரொம்ப தாகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மாணவன் மாணவி கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான பள்ளியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு கேள்வி. அடுத்து என்னன்னு பார்ப்போம். Can you help me with this problem? இதனுடைய அர்த்தம், இந்த பிரச்சனையில் எனக்கு உதவி செய்ய முடியுமா? ஒரு பிரச்சனையில் ஒரு மாணவி மாணவன் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அதான் இன்னொரு ஒரு ஆசிரியரிடம் ஒரு உதவி கேட்கும் பொழுது கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி தான் இது. அடுத்த கேள்வி என்னன்றதை பார்ப்போம். Can I turn in my assignment late? The turn in அப்படின்றது எதை குறிப்பது? இந்த அசைன்மெண்ட் முடிக்க எனக்கு கூடுதல் நேரம் கொடுக்க முடியுமா? எக்ஸ்ட்ரா டைம், நம்ம வந்து அதிக நேரம் எடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா நம்ம கூடுதல் நேரம் எனக்கு கொடுங்க, கூடுதல் நாட்கள் கொடுங்க, நான் முடிச்சுட்டு வரேன். அடுத்த ஒரு கேள்வி, Can you give me some guidance on how to study? இது வந்து எப்படி சொல்லுவோம்னா தமிழில், இதை எப்படி படிக்க வேண்டும் என்பதை குறித்து ஆலோசனை கொடுக்க முடியுமா? ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு அந்த மெத்தட் நம்மளுக்கு படிக்க தெரியலை, இது ஒரு விதமாக ஒரு ஆலோசனையில் படித்தா கண்டிப்பாக நம்ம படித்து முடிச்சிடலான்னு ஒரு மன சிந்தனையிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி.
அடுத்து, I'm having trouble with the homework. Can you help? இந்த வீட்டு பாடம் செய்வதில் எனக்கு பிரச்சனை உள்ளது, உங்களால் உதவி செய்ய இயலுமா? ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, வீட்டு பாடம் கொடுக்குறாங்கன்னா அதில் நிறைய சந்தேகங்கள் எழும். அதன் மத்தியில் எனக்கு இதில் எனக்கு ஒரு தீர்வு காணுங்க, ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கேள்வியை நம்ம கேட்கலாம். அடுத்து, let's take a break. இது எல்லா பள்ளிகளிலுமே நம்மளுக்கு வந்து பெல் அடிப்பாங்க, உடனே இடைவேளை நேரம் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதுதான் let's take a break. இது வந்து பார்த்திங்கன்னா சினிமா தேட்டர்லேயும் பிரேக் இருக்குது, அதே மாதிரி அது இன்டர்வல்னு சொல்லுவோம். இங்கே let's take a break. So interval அப்படின்றது காமன் வேர்ட். அடுத்தது என்னன்னு பார்ப்போம். இது ஒரு கேள்வி அல்ல, இது ஒரு ஆர்டர் கொடுக்குறோம். Please pay attention. கொஞ்சம் பொலைட்டாக நம்ம சொல்லும் பொழுது ப்ளீஸ் அப்படின்றத ஆட் பண்ணிக்கலாம். கோவமாக சொல்லும்போது பே அட்டென்ஷன் அப்படின்னு கோவத்தில் சொல்லலாம். இல்லை நீங்கள் மெதுவாக சொல்கிறீங்கன்னா தயவு செய்து கவனியுங்கள். சில பேர் சத்தம் போடுவாங்க வகுப்பில், அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது please pay attention to the class அப்படின்னு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சின்ன ஒரு வாக்கியம் அமைப்பில் வரக்கூடியது தான். அடுத்தது ஒரு கேள்வி பார்ப்போம். Can you please raise your hand? தயவு செய்து உங்கள் கைகளை உயர்த்துங்கள். இது எப்போ நம்ம கேட்போம்னா, இப்போ யாருக்காவது பதில் தெரியுது கேள்வி கேட்டதுக்கு அப்படின்னா நீங்கள் உங்கள் கையை உயர்த்தி காமிங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம், I will give you an opportunity அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது can you please raise your hand அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்து, I need some extra help. Can we meet after class? எனக்கு மிகுந்த உதவி தேவைப்படுகிறது, வகுப்பிற்கு பின் உங்களை சந்திக்கலாமா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வகுப்பில் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் புரியலை, அதுக்கு எக்ஸ்ட்ரா அதாவது அதிகபட்சம் உதவி தேவை, அதனால் வகுப்புக்கு அப்புறம் உங்களை வந்து சந்திக்க முடியுமா அப்படின்னு ஒரு ஆசிரியை, ஒரு புது ஆசிரியரை பார்த்து நம்ம கேட்கிறோம். அடுத்து, please work in pairs and groups. குழுவாக அல்லது ரெண்டு பேராக இணைந்து செயல்படுவோம். இது நிறைய குரூப் ஸ்டடிக்கு உதவியான ஒரு வாக்கியம் தான் இது. ப்ளீஸ் ஒர்க் இன், அதாவது இது வேலை செய்கிறது ஆக்டிவிட்டியில் நம்ம நிறைய இடங்களில் ரெண்டு ரெண்டு நபர்கள் அல்லது குழு நிறைய பேர் சேர்ந்து ஒரு 5-6 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு தருணங்களில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது நம்ம இதை ஒரு ஆசிரியராக பயன்படுத்திக்கலாம். அடுத்து, put away your notes and listen.
இது இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் போர்டை கவனிக்கவே மாட்டாங்க, டீச்சரையும் கவனிக்க மாட்டாங்க, நோட்டையே பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு சொல்லக்கூடியது, உங்கள் நோட்டெல்லாம் கொஞ்சம் அந்த சைடு வச்சுட்டு பார்க்காம என்ன கவனிங்க, நான் என்ன சொல்கிறேனோ அதை கவனிங்க அப்படின்னு ஒரு ஆசிரியை ஒரு மாணவியை மாணவனை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனான ஒரு பதில். ஓகே, அடுத்தது பாருங்கள். Can you give me some advice on how to improve? இதை எப்படி முன்னேற்றம் அடைய செய்வது என்பதை குறித்து அறிவுரை எனக்கு கொடுக்க முடியுமா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை நம்மளுக்கு செய்ய தெரியலை, ஒரு அசைன்மெண்ட்டோ அல்லது ஒரு ஹோம்ஒர்க்கோ ஏதோ ஒரு விஷயம் உங்களால் செய்ய தெரியலன்னா அதுக்குரிய ஒரு அறிவுரையை நம்ம ஆசிரியரிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம அவங்ககிட்ட தாழ்மையாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான் இந்த கேள்வி. இதில் அட்வைஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கங்க. இன்ஃபினிட்டிவ் டு இம்ப்ரூவ் அப்படின்றதையும் பயன்படுத்திக்கங்க. அடுத்து, please take out your text books. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டேக் அவுட் அப்படின்னா உங்கள் புத்தகங்களை பையிலிருந்து வெளியே எடுங்கள். பைக்குள்ளே புத்தகங்கள் வச்சுருப்பீங்க, வெளியே எடுக்கிறதுக்கு, அந்த பேக்லேருந்து எடுக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது தான் டேக் அவுட். டேக் அவுட் அப்படின்றது ஒரு உள்ளான பகுதியிலிருந்து வெளியே எடுத்து காமிப்பது, அதுதான் டேக் அவுட் அப்படின்ற ஒரு பயன்பாடு. இது ஒரு ஃப்ரேசல் வேர்ப், பயன்படுத்திக்கங்க. அடுத்தது என்னன்னு பார்ப்போம். Let's get started on the lesson. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியை வகுப்பு எடுப்பதற்கு முன்பாக பாடம் எடுக்கலாமா, கிளாஸ் எடுக்கலாமா, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான் இது. Let's get started on the lesson. இன்னைக்குரிய வகுப்பு, இன்னைக்குரிய கிளாஸ் என்னன்றதை பார்க்கலாமா அப்படின்னு ஒரு ஆசிரியை கேட்கிற ஒரு முக்கியமான ஒரு பெர்மிஷன் ரிலேட்டட் ஒரு கேள்வி. அடுத்து பாருங்க, can I have a minute of your time? இது பார்த்தீங்கன்னா உங்கள் நேரத்தை சற்று கொடுக்க முடியுமா? அதாவது உங்களுடைய டைம் எனக்கு வேணும், ஏதோ ஒரு சந்தேகமோ அல்லது ஏதாவது டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணுறீங்க அப்படின்னா can I have a minute of your time? ஒரு சந்தேகம் அல்லது ஒரு கவுன்சிலிங் பேசணும், ஏதாவது ஒரு உரையாடல் உங்கள் ஆசிரியரோட நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி முறைமையில் கேள்வி கேளுங்க. அடுத்து, is it okay if I ask a follow-up question? இது அந்த ஃபாலோஅப் அப்படின்றது எதை குறிக்கிறது? மேலும் இதை குறித்து தொடர் கேள்விகள் கேட்கலாமா? நீங்கள் ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டீங்க, அதை தொடர்ச்சியாக இன்னொரு ஒரு கேள்வி, இன்னொரு ஒரு கேள்வி இப்படி அடுக்கிக்கிட்டே போவீங்க. ஒரு கேள்வி கேட்டுட்டு விட்டுட்டாமல் அது தொடர்ச்சியான கேள்விகளாக நிறைய கேள்விகள் எழுப்புவீங்க. அதுக்கு தான் நம்ம ஃபாலோஅப் கொஷின் சொல்கிறோம். மேலும் கேள்விகள் கேட்கலாமா, உங்களுக்கு இது இடரலாக இருக்காதுல வகுப்பு எடுக்கும் பொழுது அப்படின்னு நம்ம கேட்கலாம். அடுத்து, Please refrain from talking during the presentation. பாடம் எடுக்கும் பொழுது சத்தம் எழுப்பவோ பேசவும் கூடாது. இது ரொம்ப முக்கியமாக சொல்லுவாங்க, சத்தம் போடாதீங்க, பேசாதீங்க நான் கிளாஸ் எடுக்கும்போது அப்படின்னு ஒரு ஆசிரியர் சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒரு பொலைட்டான ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா எப்படி சொல்லுவாங்கன்னா இது இந்த ஒரு மெத்தடில் தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த ரிஃப்ரைன் ஃப்ரம் டாக்கிங் அப்படின்றத மறந்துடாதீங்க. அடுத்து பாருங்கள், can I meet with you during office hours? So இந்த இடத்துல வந்து ஆஃபீஸ் ஹவர்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா அலுவலக நேரங்களிலே உங்களை சந்திக்கலாமா? இது நீங்கள் வந்து ஸ்டாஃப் மெம்பராக இருக்கிறீங்கன்னா அங்கே ஆஃபீஸில் உங்களுடைய பள்ளியில் நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இது. இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் கேட்கக்கூடியதில்லை, ஸ்டாஃபாக நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸர்ஸ்ட்டை உங்களுடைய அலுவலகத்தின் அதிகாரிகளோடு நம்ம சந்திப்பை ஏற்படுத்தும் பொழுது நம்ம இதை கேட்டுக்கலாம். ஸோ பாருங்களேன், நிறைய வாக்கியங்கள் பார்த்துட்டே வரோம். I think we are going to complete, நம்ம முடிக்க போகிறோம். இந்த மாதிரி வாக்கியங்கள் நீங்களாகவே உருவாக்குவதற்கு நம்ம Possible English 16 technique classes சேர்ந்து நீங்கள் சீக்கிரமாக ஆங்கிலம் பேசுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மறந்துடாமல் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, இன்னும் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா இன்றைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய வாக்கியங்கள் நம்ம கேட்போம், படிப்போம், இம்ப்ரூவ் பண்ணுவோம்.